ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Solai home. நம்ம வீடு எப்பவுமே கோவில் போன்ற நறுமணத்தோடு இருக்க இந்த தெய்வீக வாசம் நிறைந்த விளக்கு பொடி அல்லது கும்பப்பொடி, கலசப்பொடி, இதை நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பொடியை தான் நான் நம்ம வீட்டில் வைக்கிற கலசத்துக்கு கலசப்பொடியாக நான் யூஸ் பண்ணுவேன். கடைகளில் இதுக்கு பேர் கலசப்பொடி, கும்பப்பொடின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த பொடியோட செயல்முறை விளக்கம் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்றைக்கி தெய்வீகம் நிறைந்த இந்த பொடியை நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த விளக்கில் ஏதாவது ஒரே ஒரு விளக்குக்கு மட்டும் நீங்கள் இந்த பொடியை ஒரு சிட்டிகை மட்டும் போட்டால் போதும். ஒன்று காமாட்சி அம்மன் விளக்கில் போடுங்க, அப்படி இல்லாட்டினா வெள்ளி விளக்கில் போடுங்க, அதுவும் இல்லாட்டினா பிரம்ம முகூர்த்த விளக்கில் ஏதாவது ஒரே ஒரு விளக்கில் போடுங்க. அப்புறம் மண் அகல் வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா அந்த ஒரே ஒரு மண் அகலில் மட்டும் போட்டால் போதும். இன்றைக்கி ரொம்பவே ஒரு தெய்வீகம் நிறைந்த இந்த விஷயத்தை உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக நம்ம கோவிலுக்கு போகும்போது என்ன ஒரு நறுமணம் உணர்கிறோமோ அதே நறுமணத்தை நம்ம வீட்டில் இந்த ஒரே ஒரு பொடியை அரைச்சி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறதுனால அந்த ஒரு கோவில் போன்ற நறுமணம் நம்ம வீட்டுக்குள்ளேயும் அந்த ஒரு வாசம் வரும். கோவில் போன்ற நறுமணம் மட்டும் இல்லைங்க, நம்மளோட வீடே லக்ஷ்மி வாசம் நிறைஞ்சு இருப்பாங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெட்டிவேர் எடுத்திருக்கேன், ரெண்டாவது ஏலக்காய், அப்புறம் கற்பூரம், பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா அது, அப்புறம் பட்டை, கிராம்பு. இந்த மஞ்சள் பொடி ஒன்று கஸ்தூரி மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டினா கடைகளில் விற்கிற சந்தன பொடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க அந்த சந்தன பொடி. அவ்வளவுதாங்க, இந்த 6 பொருள் மட்டும்தான். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். இது ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் ஆனாலும் கொஞ்சம் கூட பூச்சி அந்த மாதிரியெல்லாம் வரவே வராது. நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாகவே செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரெகுலராக எப்போவுமே யூஸ் ஆகும். தீபத்தின் வாயிலாகத்தான் நம்ம வீட்டில் கடவுளை நம்மளால் உணர முடிகிறது. அப்படி இருக்கிற இந்த ஜோதி ரூப கடவுளை நாம் இந்த மாதிரி செய்யும்போது கடவுளோட அனுகிரகம் கிடைச்சி வீட்டிலே மன நிம்மதி, சந்தோஷம் நிறைஞ்சு இருக்கும்.
நமக்கு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ரொம்பவே மன உளைச்சலாக இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், டக்குன்னு உடனே குளிச்சுட்டு நல்ல தெய்வீகமாக நம்ம முதல்ல பூஜை அறையை ரெடி பண்ணி விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி நம்ம ஏற்றுற விளக்கில் இந்த மாதிரி ஒரு சின்ன சிட்டிகை நீங்கள் இந்த பொடியை போட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். ஒரு கோவிலுக்குள்ளேயே நம்ம போயிட்டு வந்த ஒரு ஃபீல் உங்களால் உணர முடியும். இந்த பொடியை நீங்கள் வந்து கலசப்பொடியாகவும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதாவது கலசப்பொடின்றது கும்பப்பொடின்னு சொல்லுவாங்க. கலசம் வைத்து வீட்டில் வழிபாடு எப்போ நீங்கள் செய்கிறீங்களோ நல்ல ஒரு பூஜா நாட்களில் இந்த பொடியை போட்டுட்டு நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்லை. காணிக்கை எலுமிச்சம்பழம் மட்டும் போட்டுட்டு இந்த ஒரு பொடியை ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நீங்கள் மாவிலை வச்சு தேங்காய் வச்சு கலச வழிபாடு செஞ்சுக்கிறலாம். அதே மாதிரி வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் கோமியம் தெளிக்கிறீங்களோ அப்போது கூட வீட்டில் இருக்கிற தீர்த்தத்தையும் கலந்து நம்ம வந்து வீட்டில் தெளிச்சு விடுவோம் இல்லையா? அப்போ நீங்கள் வீட்டில் தெளிக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துலேயும் இந்த ஒரு பொடியை ஒரு சிட்டிகை நீங்கள் போட்டுட்டு வீடை தெளிச்சு விட்டு பாருங்கள். சும்மா வீட்டுக்குள்ளே வர்றவங்களுக்கு இது என்ன நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன பொடியா, இது என்ன, அது என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களா, எந்த சென்ட்டா இல்லை ரூம் ஸ்ப்ரேயான்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மொத்தத்தில் கோவிலுக்கு போயிட்டு வந்த அந்த ஒரு ஃபீல் இந்த ஒரு நறுமண பொடி உங்களுக்கு வந்து உணர்த்தும். இந்த பொடி கட்டாயம் ஒவ்வொருத்தரோட வீட்லேயுமே இருக்க வேண்டிய பூஜை பொருட்களில் நம்பர் 1 ஃபஸ்ட்டு முதலிடமாக இந்த பொடியை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு பூஜைக்கும் இந்த பொடியை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களாலேயே அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை உணர முடியும். வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி பொடிகள்லாம் யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு நெகட்டிவுமே வீட்டில் இருக்காதுங்க. எதிர்மறை சக்திகள் விலகி எப்போவுமே நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சு இருக்கும். இந்த பொடி எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிட்டேன், எப்படி தயார் செய்கிறதுன்னு நான் சொல்லிட்டேன். இந்த பொடியை பற்றின விளக்கங்கள் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் எனக்கு வந்து உங்களுக்கான கேள்விகளை கேட்கலாம். நான் அதை எனக்கு தெரிஞ்ச முறையில் உங்களுக்கு நான் அதுக்கு பதில் கண்டிப்பாக சொல்லுவேன். எப்போவுமே எனக்கு வந்து கார்டன்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏதாவது ஒரு கார்டன், அதாவது பூங்கா இந்த மாதிரிலாம் போனால் எனக்கு உட்காந்துட்டு வர்றதுக்கு மனசே வராது. அதனால தான் நம்ம சேனலோட பேர் கூட நான் வந்து சோலை ஹோம் அப்படின்னு சூஸ் பண்ணியிருக்கேன். அதை வச்சு தான் எனக்கு வந்து இந்த வீட்டில் ஒரு கார்டனில் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத மனசில் வச்சுட்டு அன்னபூரணி தாயாருக்காகவே சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் ஒரு கார்டன் வந்து செட் பண்ணிவிட்டு இந்த வால் ஸ்டிக்கர் நேற்று தான் வாங்கிட்டு வந்து ஒட்டி ரெடி பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் பஞ்சகவ்ய விளக்கு வருஷப்பிறப்பன்னைக்கு நம்ம ஏற்றணும் இல்லையா, அதனுடைய சாம்பலை நம்ம இந்த மாதிரி செய்யும்போது உங்களுடைய செடிகள், அப்புறம் துளசி செடி இதெல்லாம் நல்ல ஒரு க்ரௌத் ஆகுங்க, சூப்பராக வளரும். அந்த சாம்பலை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு துளசி செடியில் போய் ஊற்றிடலாம். எந்த செடிக்குமே நம்ம வந்து ஊற்றலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கல் உப்பை எல்லா பேருமே கால்படாத இடம்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன, ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. அந்த கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா சிங்க்கில் ஊற்றுவாங்க. சிங்க்கில் நான் ஏன் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதில் நம்ம வந்து அசைவம்லாம் புழங்குறோம் இல்லையா, அதனால எனக்கு வந்து மனசுக்கு சிங்க்கில் ஊற்றுறதுக்கு பிடிக்கலை. ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சாமி பூவெல்லாம் நீங்கள் எங்கே கால்படாத இடத்துல போடுவீங்களோ அந்த கவரில் நீங்கள் போட்டுட்டு டிஸ்பேச் பண்ணிடலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு சாம்பல் தண்ணியை நான் வந்து துளசி செடிக்கு தான் ஊற்றிருக்கேன். உங்கள் கண்ணு முன்னாடி தான் ஊற்றுறேன் பாருங்கள். நம்மளுடைய செடி எவ்வளோ ஒரு க்ரோத்தாக வரும்னு. அது மட்டும் இல்லை, துளசி செடியில் வளரக்கூடிய அந்த விதைகள் ஆரம்பத்திலேயே முனையிலேயே நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அதிலிருந்து பல கிளைகள் வந்து உங்களுக்கு வந்து வரும். என்னுடைய துளசி செடி பழைய ஸ்டார்டிங்கில் இருக்க வீடியோவில் பாருங்கள், மரம் மாதிரி நான் கொண்டு வந்திருந்தேன். அதில் கொஞ்சம் பூச்சியெல்லாம் வந்து அடைய ஆரம்பிக்கவும் தான் நாங்கள் அந்த மரம் மாதிரி இருக்கிற துளசியவே எடுத்துட்டோம். அதுக்கு பிறகு உப்பு தண்ணி கரைச்சோம் இல்லையா, அதை நான் என்ன செய்வேன்னா, வீட்டில் உப்பு தண்ணி மோட்ரு தண்ணி நிறைஞ்சு வழிகிற இடத்துல எங்கள் வீட்டில் ஹவுஸ் ஓனர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா கூழாங்கல் போட்டிருக்காங்க. இப்போ அந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வரும் பாருங்கள். அந்த தண்ணி நிறைஞ்சு வர்ற இடத்துல அந்த கூழாங்கல் இருக்கும். அந்த கூழாங்கல்லில் போய் நான் இந்த உப்பு தண்ணி கரைச்சதை நான் அதில் கொண்டு போய் கொட்டிட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சம் உப்பு இருந்தாலும் அந்த தண்ணி நிறைஞ்சு வரும்போது அதில் ஃபுல்லாமே எல்லாமே உங்களுக்கு வந்து கரைஞ்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.